உறுப்பினர்களே, எனது அன்பிற்கும் பாசத்திற்குரிய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் மற்றும் நிர்வாகிகளே, அன்புக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களே, எனது அன்புக்குரிய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய எனது இனிய நண்பர்களே, பேரியக்கத்தினுடைய தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளர் அவர்களை இங்கே அறிமுகப்படுத்துகின்ற ஒரு கூட்டம். உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும், அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம் தொடங்கி ஆட்சியை பிடித்தது நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து ஆட்சி பிடித்தது. இப்பொழுது ஆட்சி இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் யாரை வேட்பாளராக போடலாம், இது ஒரு கேள்வி. நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில இருக்கும் பொழுது இங்கே நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளர் வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் செல்ல வேண்டும். இதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஏனென்று சொன்னால், மத்தியில் ஆண்டு கொண்டிருப்பது, மத்தியில் ஆள இருப்பது நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடி அவருடைய தலைமையில் இருக்கின்ற ஆட்சி, வரப்போற ஆட்சி அதே ஆட்சி தான். இதுல எந்த மாறுபட்ட கருத்து யாரும் சொல்ல முடியாது, அதை மறுக்கவும் முடியாது. இன்றைய கருத்து கணிப்புன்னு பார்த்தீங்கன்னா, மத்தியில் நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் மீண்டும் வர வேண்டும். அந்த கூட்டத்தில், அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது, திரு மோடிஜி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமராக வர வேண்டும், முன்னூறு இடங்களுக்கு மேல் கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்றைய கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா முன்னூறு அப்படின்னு நினைச்சு முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல நானூறு கிட்ட வரும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குது. அப்போ வரப்போற ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, நம்முடைய மரியாதைக்கு மாண்பு பாரத பிரதமர் தான் மீண்டும் பிரதமராக வரப்போறாங்க, அது எந்த சந்தேகம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இங்கிருந்து யார் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்து அனுப்பினா நல்லா இருக்கும். நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு, வெற்றி பெற்று செல்வதற்கு யார் இருக்கலாம்? எல்லோரும் அறிந்தவர் இருந்தால் தான் சிறப்பாக இருக்க முடியும். எல்லோருக்கும் நல்ல வேட்பாளர் தெரியணும். நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்று பாராளுமன்றம் செல்லும் பொழுது அங்கே நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ஆட்சி அமைய போகிறதான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. அப்போ இங்கிருந்து போகின்ற வேட்பாளரும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி அந்த வேட்பாளர் இருந்தால் ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு உண்டு. இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் சொன்னால், நம்முடைய தென்பகுதியில் செல்லும் பொழுது, இங்கே இருந்து செல்லும் பொழுது ஒரு நம் மத்திய அரசு நம்முடைய மாண்பு பாரத பிரதமரை விரும்பி கேட்டு வலியுறுத்தி அவர் சொல்ல விரும்பி கேட்டு எனக்கு எனக்கு ஒரு அமைச்சர் கொடுக்கலாம் அப்படின்னு கூட நம்ம சொல்லுகின்ற வாய்ப்பு உண்டு. வர முடியும். உரிமை உரிமையோடு கேட்கலாம். அப்போ நம்ம பரவாயில்ல, நம்ம வேட்பாளர் செல்ல வேண்டியது வெற்றி பெற்று செல்ல மிக அவசியமான ஒன்று. அப்படி என்ற நிலையில் எல்லோரும் அறிந்த நம்முடைய மாண்பு உள்துறை அமைச்சர் தான் நமக்கு சரியா இருக்க முடியும் அப்படி என்று முடிவெடுத்து நம்முடைய வேட்பாளர் அவர்கள் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவர் விருப்பம் கிடையாது, அதையும் சொல்லிடுறேன். ஆனா இங்கே இருக்கிறேன் நான் அவர் சொல்லுவீங்க. ஆனா மத்தியில் நமக்கு நல்ல வேட்பாளர் கிடைச்சி வெற்றி பெற்று செல்லணும், அங்கே இருக்கணும், அங்கே இதே மாதிரி ஒரு வாய்ப்பு அமைச்சராக மத்திய அமைச்சராக அவர் வர வேண்டும், அதுக்கு வாய்ப்பு உண்டு. இதை நாங்கள் இதை கண்டிப்பா வலியுறுத்தி வாங்கிக்குவோம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு எண்ணத்தோட தான் வலியுறுத்தி இங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளராக. அப்போ வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டிய யாருடைய கடமை? நம்முடைய கடமை. இது நமக்கு நமக்கு அகில இந்திய என்ஆர் காங்கிரஸுக்கு இன்னொரு நமக்கு வேகம் இருக்கணும், இன்னொரு வேகம் இருக்கணும். அது காரணம் சொல்றேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் விட்டுட்டோம்ல, நம்முடைய வேட்பாளர் தான் நிறுத்தணும். அப்போ விட்டுட்டோம். அப்ப யாருக்கு விட்டுட்டோம்? காங்கிரஸ் வேட்பாளர்கிட்ட. அப்ப அந்த காங்கிரஸ் அந்த வேட்பாளர் மறுபடியும் ஜெயிக்க வைக்கிறாங்களே, நம்ம இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அந்த அந்த நம்ம அப்போ விட்டதை நாம இப்போ பிடிக்கணும். அப்ப அந்த வேலை நமக்கு இருக்கணும். அப்ப நம்ம ஆட்சியில் இல்லை, ஆனா இப்ப நம்ம ஆட்சியில் இருக்கிறோம். மொத்தத்துல ஏறக்குறைய இருபத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர் நம்ம கிட்ட இருக்காங்க.
இருக்காங்க, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்காங்க, அந்த தொகுதியை பார்த்துட்டு இருக்காங்க, ஒவ்வொரு தொகுதியும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம வெற்றி பெறுவது என்பது மிக எளிதாக இருக்க வேண்டும், இருக்கணும். அது நம்ம உழைப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த உழைப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய மத்தியில் ஆளுகின்ற நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி ஒரு பெரிய கோஷமே இருக்குது. நீங்க நம்ம எழுபதாயிரம் சொல்ல முடியாது. ஒரு பெரிய, அதாவது வலுவடைந்த ஒரு பாரதம், அந்த நிலை இருக்கணும். ஒரு ஒரு பெரிய கோஷம் வச்சிருப்பாங்க அவங்க. அது அவர் சொன்னா நம்ம சாய் சொன்னா வேகமா சொல்றாரு. அதாவது நீங்க பார்க்கலாம், நீங்க விளம்பரங்கள் வரதை பார்க்கிறோம். இப்ப நீங்க தொலைக்காட்சி விளம்பரங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அந்த விளம்பரம் எப்படி கொடுக்குறாங்க பார்க்கலாம். அந்த இந்திய திருநாடு எப்படி இருக்கணும்ன்றதை வலியுறுத்தி கொடுக்குற ஒரு விளம்பரத்தை பார்க்கலாம். நம்ம இந்த இருபத்தி அதாவது ஒரு ஆண்டை குறிப்பிட்டு அந்த ஆண்டில் எப்படி பாரதம் வரணும், அந்த ஒரு எண்ணம், தொலைநோக்கு பார்வையோட உள்ள ஒரு எண்ணம். அப்படிப்பட்ட எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு மறுபடியும் அந்த ஆட்சி வரணும். அதை வலியுறுத்தி நம்ம சொல்றது பார்க்கிறோம். இன்னொன்றையும் பார்க்கிறோம், நிறைய திட்டங்கள் எல்லாத்துக்கும் கேரண்டி யாரு உத்தரவாதம் சொல்றதை பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு எளிதான ஒன்று. இப்போ இப்போ பிள்ளைகிட்டலாம் மக்கள்கிட்டலாம் ஒரு சென்றடைந்த ஒன்றாக இருப்பதை பார்க்கிறோம், அந்த எண்ணத்தினுடைய இது. ஆனா நமக்கு இங்க இருக்க ஒரு சின்ன சங்கடம் என்னன்னு சொன்னா, சொன்ன மாதிரி ஒரு அதாவது ஒரு சில முஸ்லீம் கிறிஸ்டின் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு நிலையில சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ அது கிடையாது. இப்ப மாறி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, மாறி இருக்குது. முதல்ல இருந்தது இப்ப மாறி இருக்குது. ரெண்டாவது, நம்முடைய ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி நல்லா தெரியும். திரு மாண்பு நாராயணசாமி முன்னாள் முதலமைச்சர் இருந்தாரு, சபாநாயகர் இருந்தாரு, திரு வைத்தியங்க அவர்கள் இருந்தாங்க. அப்ப அந்த ஆட்சி எப்படி இருந்துச்சு நீங்க பார்த்து அங்க நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆட்சி எப்படி இருந்தது, அந்த ஆட்சி என்ன நடந்தது, ஏதாவது ஒரு திட்டத்தை செயல்படுத்த முடியுதான்னா இல்லை. புதுச்சேரி வளர்ச்சி கொண்டு வர முடியுதான்னா இல்லை. எந்த ஒரு பணியும் இல்லை. இளைஞருக்கு வேலை கொடுக்க முடியுதான்னா இல்லை. அப்ப நான் கூட கேட்டேன், நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளர் வேட்பாளர் அவர்கள் கேட்ட முதல்ல, என்னப்பா அந்த சாலை ரோடு எல்லாம் இப்படி என்னப்பான்னு கேட்டேன். எங்க மாமா ஒரு பைசா கொடுக்க மாட்டாரு, நான் கேட்டு கேட்டு விட்டுட்டேன் அப்படின்னாரு. அந்த அங்க செய்ய முடியல ஒரு நிலையில் தான் அவர் வெறுத்தே போயிட்டாரு அப்போ. ஆனா இன்னைக்கு நிறைய செய்துட்டு இருக்காரு.
உள்துறை அமைச்சராக இருந்து கல்வி அமைச்சராக இருந்து கல்வித்துறையில் நிறைய பணியிடங்களை நிரப்ப எல்லா வேலை காவல் காவல்துறையில் பார்க்கலாம். எவ்வளோ போஸ்ட் ஃபில்அப் பண்ணிருந்தா சரி, பிசி எல்லாம் ஃபில்அப் பண்ணி ஹோம் ஒர்க் ஃபில்அப் பண்ணுறது நிறைய போஸ்ட்டு, இப்போ டீச்சர்ஸ் போஸ்ட்லாம் ஃபில்அப் பண்ணுறது இதெல்லாம் இருந்தானா இல்லை, நிரப்பல, எதுவுமே செய்யலை. அந்த பிள்ளைங்களாம் எனக்கு வயசாகி போச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது, எட்டு ஏழு வருஷமா அந்த நாலு வருஷமா அஞ்சு வருஷமா எதுவுமே செய்யலை, எங்களுக்கு வயசாகி போச்சு, எங்களுக்கு வயசை தளர்த்தி கொடுக்குன்னு கேட்கக்கூடிய சூழல் தான் இப்போ இருக்குது. ஆனால் இப்போ நம்ம அது மாதிரி பணியெல்லாம் நிரப்பாத இருந்தனால இளைஞர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ நம்முடைய அரசு பொறுப்பேற்று இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருக்கோம். நிறைய இளைஞர்கள் இப்போ நீ பார்த்தீங்கன்னா அந்த ஜிஐடி சொல்ற உள்துறை உள்துறை இதில் நம்ம இதில் நிர்வாக சீர்திருத்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்டிசி, யூடிசி, ஐஎஸ்ஓ போஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிரப்புவாங்களான்னு நினச்சி கூட பார்க்கலாம். அந்த பிள்ளைங்களாம் உடனடியாக உடனே நிரப்பிட்டே இருக்கும். யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. காவல்துறையா பிசி இல்லையா நிரப்புவார். எவ்வளோ நிறைய ஐநூறு அறுநூறு அது மாதிரி எல்லா துறையிலும் பணி செய்தித்தாளில் பார்க்கலாம். நம்மளுக்கு வியப்பாக இருக்கு எங்களுக்கு. இப்போ சொல்லுவாங்க அடிக்கடி செய்தித்தாளில் தினமும் ஒரு படம், ரெண்டு மூணு படம் வரக்கூடிய அளவிற்கு இந்த அரசானது செயல்பட்டு கொண்டு வருது எல்லா திட்டத்தையும். வேளாண் துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பம்ப் செட்டு கொடுத்தானுவாரு, ஒரு நாளைக்கு இந்த மானியம் கொடுத்தானுவாரு, ஏதாவது ஒன்று கரை மாநிலம் தேவை அந்த இது கொடுத்து இருப்பாரு, ஒரு பணியாணை கொடுத்துட்டு இருப்போம். தினமும் ஏதாவது ஒரு பார்க்குறோம். அப்போ நம்முடைய ஆட்சியில வந்து புதுச்சேரியுடைய வளர்ச்சிக்காக எல்லா திட்டங்களும் நிறைவேற்றிட்டே வரோம். அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றிருக்கோம். தேர்தல் சொன்ன திட்டத்தையும் நிறைவேற்றி முடிச்சிருக்கோம். லேப்டாப்லாம் கொடுப்பாங்களா நினைச்சு கூட பார்த்துக்க மாட்டாங்க. லேப்டாப்லாம் கொடுத்துட்டோம். சைக்கிள் கொடுப்பாங்க நினைச்சு கூட பார்த்துக்க மாட்டாங்க. அவங்க எதிர்கட்சி தான் சொல்றாங்க, எப்படி கொடுக்குறாங்க, அப்ப ஏன் செய்ய முடியும், எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலை நம்ம எல்லாத்தையும் செய்துட்டே வரோம். மீனவ சமுதாய மக்களுக்கு நூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் ஆண்டுக்கு செலவு செய்யறோம் மீனவத்துறை அமைச்சர் சொல்றாரு. எல்லாம் குறை சொல்லிருப்பாங்களா? குறை சொல்ல மாட்டாங்க, சொல்லவே முடியாது. நேரத்தோட அந்த திட்டங்கள் அந்த மாதத்துல பத்தாம் தேதி போனா பத்தாம் தேதி போயிடுது, எந்த குறையும் இருக்காது. இப்ப அந்த கல் போட்டோம் அரிப்பு கடலுக்கு அதுக்கும் நிதி ஒதுக்கி அதுக்கும் பூமி பூஜை போட்டோம் பண்ண போறோம். கடலூர் மக்கள் அதை பாதுகாப்பான். இந்த மாதிரி எல்லா துறையை சார்ந்த பணியும் செய்துட்டே இருப்போம். தாழ்த்தப்பட்ட மக்களோட நிதி முழுவதுமா செலவு செய்கிறோம். இப்போ எல்கேஜி படிக்கிறது வந்து கல்லூரியில் சென்று எம்பிபிஎஸ் படிக்கிற வரைக்கும் பணம் கொடுக்கணும். எல்லாருக்கும் பணம். அவங்க எங்கே படிக்கணும்னா படிக்கலாம். அந்த பணம் இல்லை அவங்களுக்கு கொடுக்க முடியாத சொன்னதே கிடையாது. முழு கல்விக்காக முழுவதுமாக அந்த நிதி அவங்களுக்கு செலவு செய்யப்பட்டு வருகின்றது. யாரும் எங்க குறை சொல்ல சொல்ல முடியாது. எல்லா திட்டத்திலும் சரி, எல்லா மதத்தை சார்ந்தவங்களுக்கும் சரி, அதுக்குரிய உரிய உரிய நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டு வருகின்றது. எந்த வித்தியாசமும் இல்லாமல் நம்முடைய புதுச்சேரி மாநில மக்களுக்கான நலத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. உள்கட்டமைப்பு மேம்படுத்துறது பாருங்க, சாலையெல்லாம் இன்னைக்கு போட்டுட்டே இருக்காங்க. சாலைலாம் இந்த சாலையெல்லாம் போடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க யாரும். இன்னைக்கு வில்லியனூர் சாலை எப்படி இருப்பாங்க, காலைல போனால் அந்த பக்கம் இந்த ஒரு பாலம் கட்டி அந்த சா பாலம் பூர்த்தி வந்து சாலை போட்டுட்டு இருக்காங்க. அருமாத்தூரம் அதெல்லாம் முழுவதுமா அகலப்படுத்தி போட்டுட்டு இருக்கோம். அது மாதிரி எல்லா கடலூர் சாலையில, கிராமத்து சாலையெல்லாம் சொன்னாங்கல்ல, எங்க கேட்டு கேட்டு பார்க்கும்போது எங்க கொடுக்கவே இல்லைன்னா என்ன பண்ணுறதுனாங்க. இன்னைக்கு பாருங்க, உள்ளாட்சித்துறையில சட்டமன்ற உறுப்பினர் நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டு அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? எல்லா பணம் நிதியும் நமக்கு தேவையான நிதியை மத்திய அரசு அனுமதியோடு நாம் இதை செய்து கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். மத்திய அரசு நிதி ஒதுக்கி கொடுக்கின்றது. கடன் பெற்று செய்வதற்கு அனுமதி நமக்கு கொடுக்கின்றது. அப்போ இன்னும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே எப்படி இருக்கும்? ஏன்னா ஆலம்பர கட்சி அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியாக வரப்போகுது. அப்போ நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான் நல்ல சிறப்பாக பணியாற்றக்கூடிய நமக்கு நிறைய வாய்ப்பு, புதுச்சேரி மாநிலம் பெரிய வளர்ச்சி அடைகின்ற வாய்ப்பு ஏற்படும். இல்லைன்னு சொன்னால் ஒரு மூலையில் உட்காந்து வந்து சொல்லுவார், ஒரு மூலையில் உட்காந்து வந்தாங்க அப்படின்னுவார். அப்படிதான் இருக்கணும், வேற வழி கிடையாது. ஆனால் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்லும் பொழுது அங்கே ஆளுகின்ற ஆட்சியில் பங்கு வகிக்கின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம புதுச்சேரி மாநிலத்திற்கு ஒரு நல்ல வளர்ச்சி அடைகின்ற ஒரு வாய்ப்பு, அதுக்குரிய நிதியை எளிதாக பெற முடியும். எல்லா எல்லாரையும் பார்த்து பேச முடியும். நம்ம பாரத பிரதமர் அவர்கள் நேரடியாக பேசி பெற முடியும். அதற்கு நமக்கு நல்ல வேட்பாளர் வேண்டும். அந்த வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டிய நம்முடைய கடமை. அந்த வேட்பாளர் நம்முடைய வேட்பாளர். அதில் அனுபவம் இல்லாமல் புதுசாக கூட இல்லை, நல்ல அனுபவம் மிக்கவர், பலமுறை அமைச்சராக இருந்தவர். நமக்கு நேரடி இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு வேட்பாளர் நேரடியான ஒரு யாரு கூட யார் கூட அவர் அனுபவம் உள்ளவர் சொல்லுவாங்க. நம்முடைய வேட்பாளர் அனுபவம் உள்ளவர் தான். எந்த வித குறை குறைப்பிட்டு மதிப்பிட்டு சொல்ல முடியாது. அனுபவத்தில், நிர்வாகத்தில் அனுபவத்தை யாரும் மதிப்பிட்டு குறைச்சாலும் சொல்ல முடியாது. அப்போ ஒரு வேட்பாளர் அப்படின்ற நிலையில நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் அன்று பாராளுமன்றத்திற்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள்.
அப்போ அவரை வெற்றியடை செய்வதற்கு அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கங்கள் தொண்டர்கள் எவ்வாறு பாடுபட வேண்டும்? இப்போ நம்முடைய அமைச்சராக இருக்காங்க, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க தொகுதியில் முன்னை விட அதிகமாக வாக்குகள் வாங்க வேண்டும், ஓட்டு அதிகமாக கிடைக்கணும் நமக்கு. அதுக்கு ஏற்றவாறு அவங்களுடைய பணி இருக்கணும். அதே மாதிரி நம்முடைய தொண்டர்கள் எங்கே நம்முடைய கட்சியினுடைய வேட்பு, அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லையோ, அதாவது கூட்டணி கட்சி சார்ந்த சட்டமன்றம் இல்லையோ, அந்த தொகுதிகளெல்லாம் அங்கே உள்ளவர்கள் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இருப்பாங்க. அங்கே நிற்பதற்கு ஆர்வத்தோடு இருப்பவங்களும் இருப்பாங்க. அப்போ இணைஞ்சு நிறைய பணியாற்றும் பொழுது நிறைய வாக்குகள் அந்த சட்டமன்ற தொகுதியில் பெறலாம். அப்ப சட்டமன்ற தொகுதியெல்லாம் நிறைய வாக்குகள் இருக்கணும். என்ன பண்ண முடியும்? ஏறக்குறைய இருபத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் இருக்காங்க மொத்தத்தில். அப்படி பார்க்கும்பொழுது அதிகமான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற வேண்டும். அதிகமான வாக்கு வித்தியாசம் நம்ம வெற்றி பெற வேண்டும். அதுக்கு வாய்ப்பு இப்போ நமக்கு இருக்குது. குறை சொல்ல முடியாது, நம்முடைய ஆட்சியை குறை சொல்ல முடியாது. மத்தியில் ஆண்ட நம்முடைய ஆளுகின்ற ஆட்சியாரும் குறை சொல்ல முடியாது. வருகின்ற நோக்கம் அவர் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கும்பொழுது, அந்த நோக்கத்தை பார்க்கும்பொழுது நமக்கு தெரியும் நம்ம நாடு எப்படி வரணுன்ற ஒரு என்ன நோக்கம், எப்படிப்பட்டது இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நோக்கத்தை எண்ணத்தை பார்க்கும்பொழுது அதற்கு தகுந்த அந்த வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது நம்ம மக்களிடம் எடுத்து சொல்லி வாக்குகளை நம்ம எளிதாக பெற முடியும். பிரயோஜனமே இல்லாத ஒருத்தர் அனுப்பும் பொழுது, அனுப்ப நினைக்கும் போது, அனுப்பிச்சிருக்கும் பொழுது நம்ம பிரயோஜனமாக இருக்கும்போது எப்படி இருக்கும்? அப்போ நம்ம எவ்வளோ வேலை இருக்கணும். நம்ம நம்முடைய மாநிலத்துக்காக ஒரு பயன், பெரிய பயன் கிடைக்கக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது, இன்னும் சொல்ல போனால் பாராளுமன்ற போது எங்கள் வேலை கொஞ்சம் குறைவாக இருக்கும். டெல்லி போயிட்டு வரது போகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அவங்க பார்த்து போகிறாங்க எல்லா வேலையும் எளிதாக இருக்கும். அப்போது அது மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு. அதற்கு நாம் கடுமையாக உழைத்து அதிக வாக்கு முதல்ல முக்கியமானதுதான். வித்தியாசம் நிறைய வரணும். அந்த வித்தியாசம் அதிகமான வாக்கு வித்தியாசம் நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். இது ஒரு குறைந்த நாள் தான் இருக்கு. இப்போ நமக்கு இருக்கிறது தேர்தல் பணியாற்ற நாள் குறைவாக இருக்கும். அதனால அந்தந்த தொகுதியை சார்ந்த நம்முடைய நண்பர்களும் நம்முடைய தொண்டர்கள்லாம் எப்படி சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் போட்டியிடும் பொழுது வேகமாக பணியாற்றுவோமோ அதே மாதிரி பணியாற்ற வேண்டும். அதே மாதிரி வாக்குகள் சேகரிக்க வேண்டும். தேர்தல் முடியும் வரை நம்ம அந்த ஓய்வு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நிச்சயமா எண்ணியவாறு நம்முடைய வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியின் மூலமாக புதுச்சேரிக்கு பெருமை கிடைக்கும். நமக்கு மத்திய அரசு நம்ம புதுச்சேரிக்கு பெருமை கிடைக்கும். இது ஒரு முக்கியமாக கருதுறாங்க. நம்ம இந்த இந்த பாராளுமன்றத்தை, இந்த தொகுதியை முக்கியமாக கருதுறாங்க மத்தியில் உள்ளவர்கள், நம்முடைய தலைவர்கள், இது வெற்றி பெற்று வர வேண்டிய ஒரு தொகுதி வரணும் அப்படின்னு முக்கியமாக எண்ணுகின்றார்கள். அந்த எண்ணத்தை நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம்முடைய தேசிய ஜன கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அப்படி நடக்கும் பொழுது, அந்த ஆட்சி நடக்கும் பொழுது நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று செல்ல வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. எப்பொழுதும் பார்க்கலாம், புதுச்சேரி பொறுத்தவரைக்கும் ஆட்சி யாருக்கு இருந்தால் அந்த வேட்பாளர் வெற்றி பெற்று செல்வது ஒரு வழக்கமாக தான் நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த முறை அப்படிதான். அப்போ அதிக வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற வேண்டியது என்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த தேர்தல் நம்ம பணியை தொடங்குவது, வேட்புமனு தாக்கல் செய்வது, இதெல்லாம் இப்பொழுது நாம் ஆரம்பிக்க இருக்கோம். நாளைக்கு பன்னிரெண்டு அஞ்சிலிருந்து பன்னிரெண்டு மூணு அந்த வேட்புமனு தாக்கல் செய்கின்ற நேரம். அதை நாளைக்கு ஊர்வலமாக சென்று சித்தானந்தன் கோயில் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து ஊர்வலமாக சென்று கதிர முருகன் கோயிலில் படைச்சிட்டு அங்கிருந்து நம்மளுடைய வேட்புமனு தாக்கல் செய்கின்ற இடத்திற்கு எல்லோரும் போக முடியாது. ஒரு ஐந்து பேர் தான் ஒரு வேட்பாளர் போக முடியும். அது மாதிரி அங்கிருந்து போய் வேட்புமனு தாக்கல் செய்யுது. அப்போ ஆரம்பிக்கும் பொழுது நல்ல ஒரு வேகம் இருக்கணும். அந்த நல்ல ஊர்வலம், நல்ல ஒரு பெரிய ஊர்வலமாக சென்று அந்த வேட்புமனு வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய நிலையில் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். எல்லா தொகுதியிலும் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தொண்டர்கள் ஆர்வத்தோடு அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும், அந்த ஊர்வலத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற நேரத்தை உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து மணியிலிருந்து பிரச்சாரத்தை தொடங்க இருக்கின்றோம். நம்முடைய காலாப்பட்டு பகுதி கணசெட்டி குளத்திலிருந்து பிரச்சாரம் தொடங்க இருக்கின்றது. அதிலும் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். அடுத்து பிரச்சாரம் எந்தெந்த தொகுதி என்ன என்னன்னைக்கு நேரத்தை குறிப்பிட்டு கூறுவார்கள். கூறும்பொழுது அந்தந்த பகுதியை சார்ந்தவர்கள் அங்கே இருந்து அந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை சிறப்பாக நடத்த வேண்டும். தேர்தல் பிரச்சாரம் அந்த பகுதியில் முடிஞ்ச உடனே வாக்குகள் தனித்தனியாக வாக்குகள் சேகரிக்கிற பணியை நம்முடைய தொண்டர்கள் செய்ய வேண்டும். இதெல்லாம் ஒரு சிஸ்டமேட்டிக்காக செய்யணும். அது மாதிரி வந்து ஒரு தொடர்ச்சியாக நான் நடந்துகிட்டே இருக்கணும். அப்படி தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்தால் நிச்சயமாக அதிக வாக்குகள் நமக்கு கிடைக்கும். மக்கள் நம்மை நம்மை நம் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அடுத்து தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் அடுத்து சட்டமன்ற தேர்தல் வரை நம்ம ஆட்சி தான் இருக்க போகுது புதுச்சேரியில். அதையும் நீங்க சொல்லலாம், அதையும் நீங்க சொல்லலாம். அடுத்து இருக்க அடுத்து தொடர்ந்து நாம் தான் ஆட்சி தான் இருக்க போறோம். அப்போ இன்னும் நமக்கு ரெண்டு ஆண்டாக இருக்குது, நமக்கு பணியாற்றுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்பொழுது மத்திய அரசு இன்னும் நிறைய நம்ம ரெண்டு ஆண்டுகளை நம்ம கோரிக்கையை வலியுறுத்தி மத்திய அரசு பெற்று இன்னும் சிறப்பாக புதுச்சேரிக்கு நம்முடைய வளர்ச்சியை கொண்டு வரலாம். அதனால் அந்தந்த தொகுதியை சார்ந்த நம்முடைய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தை தொண்டர்கள் அங்குள்ள சட்டமன்ற உறுப்பினர்களோடு இணைந்து தேர்தல் பணியாற்றி அதிக வாக்குகளை பெற்று நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளர் திரு நமச்சிவாயம் நமச்சிவாயம் அவர்களை வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டேன். அதற்கு நம்முடைய கட்சி தொண்டர்கள், என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தொண்டர்கள் கடுமையாக பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொண்டு, நான் சொன்ன மாதிரி முன்ன விட்டுட்டோம், இப்போ அதை திருப்பி பிடிக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆரம்பித்து நம்ம மறுபடியும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் இடத்தை நாம் பிடிக்கின்றோம் என்பதை இங்கே கூறிக்கொண்டு, நம்முடைய வேட்பாளர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினை கூறி அனைவரும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் நன்றி சார். எங்க இரவு உணவு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அனைவரும் உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எம்எல்ஏ.